என்ன ஒருத்தர் இஸ்லாமியர் இன்னொரு கேள்வியை கூட கேட்டார். என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து இயேசு கிறிஸ்துவ யூத ராஜசிங்கம்னு சொல்கிறீங்க, இயேசு கிறிஸ்துவ யூதா குலத்து சிங்கம்னு சொல்கிறீங்க. சரி, ஒரு கேள்வி கேட்குறோம். இயேசு யூதா கோத்திரம்னு நாங்கள் ஒத்துக்கிறோம், ஆனால் மரியாள் லேவி கோத்திரம். எப்படி அப்போ இயேசு கிறிஸ்து யூதா கோத்திரம்னு உங்களால் சொல்ல முடியும்? அருமையான கேள்வி, அழகாக கேட்டார். ஆமாம், இப்போ ஆர்சி மக்கள்கிட்ட நம்ம கேட்டோம்னா அவங்க சொல்லுவாங்க லேவி கோத்திரம் தான் மரியாள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதை கரெக்டாக பார்த்தா இயேசுவை பற்றி சொல்லியிருக்கு ஆதியாகமம் 49:10. அது வாசிங்க, ஆதியாகமம் 49:10.
சமாதான கர்த்தர் வருமளவும் செங்கோல் யூதாவை விட்டு நீங்குவதும் இல்லை, நியாயப்பிரமாணிக்கன் அவன் பாதங்களை விட்டு ஒழிவதும் இல்லை.
ஆ ம் எங்கே விட்டு வருவாரு? இயேசு கிறிஸ்து வாரது வரைக்கும் யூதா தான் என்ன செய்யும், செங்கோலில் இருக்கும். இயேசு கிறிஸ்து யூதா குலத்தில் தான் வருவார் அப்படின்னு போட்டிருக்கு. யூதா, இயேசு யூதா குலத்தில் உள்ள ஒரு ஆள். அதுபோல் இயேசு பிறந்தது மத்தேயு 2:2 அவங்க வந்து கேட்டாங்க, யார் சாஸ்திரிகள் வந்து கேட்டாங்க, யூதருக்கு ராஜாவாக லேவியருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கன்னு கேட்கல, யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கன்னு கேட்டாங்க. அவர் இறந்த போது கூட தலைக்கு மேலே எழுதி வச்சிருந்தாங்க யூதருக்கு ராஜா அங்கிறதான் எழுதி வச்சிருந்தாங்க. அப்போ அவர் தெளிவாக யூத. அதுபோல பரலோகத்தில் கூட அவர் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னா, வெளிப்படுத்தல் 5:5 சொல்லுது யூதா கோத்திரத்து சிங்கம் அப்படிதான் சொல்லுது. 5:5 வெளிப்படுத்தின விசேஷம் 5:5 எடுத்து பார்த்தா அவர் யார் தான்? யூதா கோத்திரத்து சிங்கம். அப்போ பார்த்தா திடீர்னு ஒரு குரூப் எழும்பி சொல்லுது என்னன்னா, இயேசு அம்மா லேவி கோத்திரம், இயேசு அப்போ எப்படி ஒரிஜினலான யூதா கோத்திரத்தாக மாற முடியும்? அப்போ அவங்க வைக்கக்கூடிய வசனம் வந்து சரியான வசனத்தை வைக்கிறாங்க. வந்து என்ன கொண்டு கொடுக்குறாங்க அப்படின்னா, லூக்கா 1:36, உன் இனத்தாராகிய யாரு? எலிசபெத். அப்போ எலிசபெத் என்ன கோத்திரம்னு சொல்லி கீழே பார்த்தா லூக்கா 1:5 போட்டிருக்கு. அது வாசிங்க 1:5. ஆரோன் என்ன கோத்திரம்? ஆரோன் என்ன கோத்திரம்? லேவி கோத்திரம். ஆரோனுக்கு வழியில வந்தவா தான் யாரு? எலிசபெத். வசனம் சொல்லுது மரியாளை பத்தி சொல்லுது உன் இனத்தாளாகிய எலிசபெத். அப்ப இவங்க என்ன முடிவு பண்ணிட்டாங்கன்னா, இப்போ அப்ப அவளுடைய இனம் தானே இவா. அப்ப என்னது? அப்ப அவ ஒரே முடிவு பண்ணியாச்சு, இப்போ இவளுக்கு இனம் தான் இவான்னு சொல்லப்பட்டிருக்கிறதுனால அப்போ மரியாளும் என்ன இனம் தான்? லேவி கோத்திரம் தான் அப்படின்னு ஒரு முடிவுக்குள்ள வந்து தான் இன்னைக்கு பிரசங்கங்களும் நிறைய பேர் ஒன்று ரெண்டு ரோமன் கேத்தலிக்கர்ட்ட நான் கேட்ட பதில் அவங்களும் தெளிவாக சொல்கிறாங்க, ஆர்சி முறைப்படி நீங்கள் என்ன சொன்னாலும் சரி அவங்க லேவி கோத்திரம் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இனம் ஜாதி இது ரெண்டும் தான் ஒன்று. ஜாதின்னு சொல்லப்படுகிறதா இனம் வேதாகமத்தின் முறைப்படியில். கோத்திரங்கிறது வேற. ஒரு இனம் அப்படின்னு சொல்லப்படுறது 12 கோத்திரமும் சேர்ந்தது. எப்படி? 12 கோத்திரமும் சேர்ந்தது. அதனால தான் ஆதியாகமம் 12:12 ஆபிரகாம்கிட்ட சொன்னார் ஆண்டவர் உன்னை பெரிய ஜாதியாக்குவார். அதுபோல ஆதியாகமம் 46:3 நீங்க எடுத்து வாசித்தீங்கன்னா தெரியும், யாக்கோபு கிட்ட ஆண்டவர் சொல்றாரு, நீ எகிப்துக்கு போவதற்கு பயப்பட வேண்டாம், உன்னையும் பெரிய ஜாதியாக்குவேன். அதாவது பெரிய இனமாக மாற்றுவேன்னு சொல்றதும் அது நிறைய இடங்கள்ல இனம்னையும் போட்டிருக்கோம், ஜாதியினையும் போட்டிருக்கோம், ரெண்டும் ஒரே வார்த்தை தான். ஆனா கோத்திரங்கிறது வேற. கோத்திரங்கிறது 12ல 1 தான் கோத்திரம். ஆனா இனமும் ஜாதியும் என்னது?
ஆமா, ஒரே விஷயம். அதே போல எண்ணாகமம் 14:12 மோசேகிட்ட சொல்றாரு ஆண்டவர், உன்னை பெரிய ஜாதியாக்குவன். அவன் லேவி கோத்திரத்தை சார்ந்தவன். அப்போ ஒன்னு லேவி கோத்திரத்தை மட்டும் நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன்னு சொல்லலை, அங்க இருந்த 12 கோத்திரத்தையும் ஆண்டவர் என்ன சொன்னாரு? அதே போல கீழே எடுத்து பார்த்தா இப்போ ஆபிரகாம், யாக்கோபு, மோசே எல்லாருக்கிட்டையுமே ஆண்டவர் சொல்லக்கூடியது உன்னை பெரிய ஜாதியாக்குவேன். அதுபோல கீழே பார்த்தீங்கன்னா அப்போஸ்தலர் 7:14 பார்த்தாக்கி யோசேப்பு தன்னுடைய இனத்தாராகியன்னு சொன்னாக்கி அங்கே அவருக்கு ஒரே ஒரு இனம் இல்லை, அந்த என்னதெல்லாம் அங்கே இருந்த எல்லா இனமும் மொத்த இஸ்ரவேலும் சேர்ந்து தான் அவன் அங்கே இருந்து 72 பேரை கூட்டி கொண்டு வந்தான். அப்படின்னு சொன்னா இனம்ங்கிறது என்னது? இனம்ங்கிறது ஜாதி தான். அப்போ இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்குது உன் இனத்தாள ஆகியன்னு சொன்னாக்கி உன் ஜாதி, உன் ஜாதி. ஆனால் கோத்திரங்கிறது ஒவ்வொரு குடும்ப பேர். இப்போ எங்க வீட்டில் பார்த்துட்டா எங்க தாத்தாக்கு பேர் சொல்லி ஒரு குடும்பம்னு சொல்லுவாங்க, அப்படிதானே? இப்போ அவங்க குடும்பத்தை பார்த்தாக்கி அவங்க ஒரு இதை சொல்லி இது இவங்க குடும்பம் இப்படி சொல்லுவாங்க. இப்படி உள்ளது தான். ஆனால் இனம்னது என்னது? மொத்தமும் ஒரு பெரிய ஜாதியை தான் இனம்னு சொல்றது. அதைத்தான் சொல்றது. அதைத்தான் அந்த வேதாகமத்தில் அவளை பார்த்து சொன்னது உன் இனத்தாளாகிய அப்படி சொல்லப்பட்டிருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா லூக்கா 3:23 இருந்து பார்த்தாக்கி தாவீதின் குமாரனான, நான் அன்னைக்கு போன வாரம் சொன்னேன் அப்படித்தானே, தாவீதின் குமாரர்கள் 2 பேர் இருக்காங்க. இப்போ மத்தேயுல வந்த உடனே எப்படி திரும்புது தலைமுறை பட்டியலை பார்த்தா, ஆமா, இந்த பக்கம் மத்தேயு எப்படி சொல்றாரு? தாவீதின் குமாரன் சாலமோன், சாலமோனுக்கு பின்னால வந்த தலைமுறைகளை அவர் எழுதுறாரு. லூக்காவில் உள்ள தலைமுறை பட்டியல் எப்படி எழுதி வச்சிருக்கு? தாவீதின் குமாரன் யார் போட்டிருக்கு? சாலமோனுக்கு பேரே போட்டிருக்கு நாத்தான், நாத்தான் போட்டிருக்கு. அப்ப நாத்தான் போட்டிருக்கு. அதுக்கு இந்த பக்கம் அப்படி பார்த்தீங்கன்னா மத்தேயு எழுதுனது அவ்வளவுமே யாருடைய தலைமுறை? யோசேப்புடைய தலைமுறை. லூக்கா எழுதுனது எல்லாமே யாருக்கு தலைமுறை? இந்த நாத்தான் வழி வந்த மரியாளின் தலைமுறை. அப்ப அவங்க வந்து யூதா கோத்திரத்தை சார்ந்தவங்க. தாவீதுக்கு தாவீது யார்? ஒரிஜினல் யூதா கோத்திரத்தில் உள்ளவர். தாவீதுடைய பிள்ளைகள் அப்ப லேவி கோத்திரத்தில் போய் பிறப்பாங்க. லேலூயா. அப்ப என்னன்னா அதுல அந்த இடத்துல தான், அதாவது லூக்கா 3:23 தான் அந்த ரெண்டு சுவிசேஷங்களும் என்ன செய்யுது? டேர்ன் ஆகுது. ஒரு பக்கத்துல தாவீதின் குமாரன் சாலமோன், சாலமோனுடைய குமாரன் ரெகபெயாம்னு குறிக்கப்படுது. இந்த பக்கத்துல இவர் லூக்கா எழுதுறாரு தாவீதின் குமாரன் நாத்தான், நாத்தானுடைய குமாரன் சொல்லி மாக்தாத்தா அப்படின்னு ஒருத்தருக்கு பேர் வருது. அப்போ வரிசையா அப்போ அதுக்கப்புறம் டோட்டல் மாறிடுது. இங்க உள்ளது அங்க இல்லை, அங்க உள்ளது இங்க இல்லை. அதுக்கப்புறம் இயேசு கிறிஸ்து வரைக்கும் ரெண்டுமே மாறி வருது. அது என்னன்னா ஒன்று அப்பாவுடைய தலைமுறை, இன்னொன்று அம்மாவுடைய தலைமுறை. அதாவது யோசேப்பு தலைமுறை, இன்னொன்று மரியாளுடைய தலைமுறை. அப்போ ஒரு நாளும் என்னது இல்லை, மரியாள் வந்து வேற லேவி கோத்திரத்தை சார்ந்தவள். அந்த ஒரு வசனத்தையும் காரணம் காட்டி உன் இனத்தாளவைன்னு சொன்னதுனால உடனே தானே அவ போய் அவனுடைய இனம்தான் அப்படிங்கிறது குறிக்கிறது தப்பான விஷயம். வேதாகமத்தை முழுவதும் ஆராய்ந்தவர்களுக்கு தெளிவாக தெரியும் என்னது, இயேசு கிறிஸ்து ஒரிஜினல் யூதா கோத்திரத்திலிருந்து தான் வந்தார். மரியாளும் ஒரிஜினல் யூதா கோத்திரம் தான். அதுபோல யோசேப்பும் ஒரிஜினல் யூதா கோத்திரம் தான். அதனால தான் பரலோக ராஜ்யத்திலும் எழுதி வச்சிருக்கு, ஆமா, யூத ராஜ சிங்கம் அப்படின்னு எழுதி வச்சிருக்கு. அப்ப இனியும் அவர் வரப்போகிறது யூதா நாட்டில் தான் வருவாருன்னு தான் வேதாகமம் தெளிவாக சொல்லுது.